வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வீட்டில் பணம் பெருக நாம் என்ன செய்ய வேண்டும், பணம் பெருகுவதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் மற்றும் பூஜை அறையில் இந்த பொருட்களை வைக்கக்கூடாது, அது என்ன பொருட்கள் அப்படின்னு நம்ம முழு விவரமாக நம்மளுடைய சேனலில் பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம வீட்டில் பூஜை அறை மிக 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 முக்கியமானதாகும். அதாவது வீடு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, அப்படி இல்லை என்றால் தனிப்பட்ட வீடாக இருந்தாலும் சரி, பூஜை அறை அப்படின்னா அது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்க வேண்டும். மற்றும் பூஜை அறை அது தனித்துவம் மிக்கதாக இருக்க வேண்டும். அதற்கு பூஜை அறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நம்ம இப்போ பார்க்கலாம். பூஜை அறை வாஸ்து சாஸ்திரம் படி அமைத்தால் குடும்பத்தில் ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சி உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, பூஜை அறையில் வைக்கக்கூடாத பொருட்கள் இருக்கிறது. அந்த பொருட்களை நாம் எடுத்து தூர போட்டு விட வேண்டும். அந்த பொருட்களால் நமக்கு நம் வீட்டில் நம் குடும்பத்தில் பிரச்சனைகள், துன்பங்கள் மற்றும் தரித்திரம் உண்டாக வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் சிக்கல்களும் மற்றும் வறுமையும் உண்டாகும். அதாவது எந்த அளவுக்கு நம்ம பூஜை அறையை பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு வீட்டில் செல்வ வளம் கூடும். மற்றும் பூஜை அறை ஈசான்ய மூலையில் வைப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அதாவது பூஜை அறை ஈசான்ய மூலையில் அமைத்தால் வீடு முழுவதும் காற்றின் வேகமானது நாம் ஏற்றுகின்ற சாம்பிராணி ஊதுபத்தி வாசனை வீடு முழுவதும் பரவும் மற்றும் வாசனை உண்டாகும். ஈசான்ய மூலை என்றால் வடகிழக்கு திசை. வடகிழக்கு திசையில் வச்சா இரண்டு பக்கமும் காற்று வீசக்கூடும். நன்றாக காற்று வீசி வீடு முழுவதும் நறுமணம் வீசக்கூடும். அதாவது சாம்பிராணி, ஊதுபத்தி மற்றும் ஏதாவது ஒரு வாசனை திரவியம் நாம் பூஜை அறையில் ஏற்றி வைத்தால் வீடு முழுவதும் நல்ல மணமும் நல்ல வாசனையும் ஏற்படும். இதன் மூலம் தெய்வ கடாட்சம் பெருகும். மேலும் எக்காரணத்தை கொண்டும் பூஜை அறை பக்கத்தில் குளியலறை மற்றும் கழிவறை இருக்கவே கூடாது. பூஜை அறையில் வைக்கும் படங்கள் கிழக்கு திசை நோக்கி இருக்க வேண்டும். இஷ்ட தெய்வ படங்களை நம்ம வைத்துக்கொள்ளலாம். எந்த படம் வேண்டாலும் நம்ம வைத்து கொள்ளலாம். மற்றும் நம்முடைய முன்னோர்களின் படங்களை நாம் பூஜை அறையில் வைக்கவே கூடாது. பூஜை அறையில் நாம் இரும்பு சம்பந்தமான பொருட்களை வைக்கக்கூடாது மற்றும் உபயோகப்படுத்தக்கூடாது. பூஜை அறையில் இரும்பு வைத்தால் இரும்பு நேர்மறை ஆற்றலை கிரகிக்கும் சக்தி கிடையாது. அது யமனுக்கு உரிய உலோகம். அதனால் தாமிரம் மற்றும் செம்பு போன்ற மண் அகல் விளக்கு போன்ற விளக்குகளை நாம் உபயோகிக்கலாம். வெள்ளி, தாமிரம் போன்ற பாத்திரங்களை நாம் உபயோகிக்கலாம். அதாவது தாம்பாளத்தட்டு, விளக்குகள் இதெல்லாம் நம்ம பித்தளை, வெள்ளி, செம்பு அதில் நம்ம உபயோகிக்கலாம். ஆனால் இரும்பை மட்டும் நாம் தவிர்க்க வேண்டும். பூக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பூஜை அறையில் ஃப்ரெஷ்ஷாக பறித்த பூவை நம்ம வைக்கணும். வாடிய பூக்கள் மற்றும் ஓட்டை விழுந்த பூக்கள் அதெல்லாம் சுவாமிக்கு பயன்படுத்தவே கூடாது. நம்ம புதிதாக பறித்த பூக்கள், அப்படி இல்லை என்றால் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம் இல்லையா, முதல் நாளே வாங்கி வைத்த பூக்கள், அந்த பூக்களை நம்ம பயன்படுத்தலாம். வாடின பூக்களை நாம் என்றைக்கும் பூஜை அறையில் நம்ம பயன்படுத்தக்கூடாது. மற்றும் வீட்டில் எப்பொழுதும் மகிழ்ச்சி தங்குவதற்கும் மற்றும் நிதி நிலைமை கூடுவதற்கும் மற்றும் செல்வ வளம் கூடுவதற்கும் மற்றும் குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கும் சில பொருட்களை நம்ம பூஜை அறையில் வைக்கலாம். அதாவது சில பேர் வீட்டில் பூக்களை போட்டு வைக்கும் உலோகம் வைத்திருப்பார்கள். அதாவது பூக்களை நாம் ஏதாவது பித்தளை சொம்பில் வச்சுருந்தோம்னா அது தினமும் அந்த பூக்களை மாற்ற வேண்டும். அழுகின பூக்களோ அல்லது காய்ந்த பூக்களையோ நம்ம அப்படியே வைத்து விடக்கூடாது. தினமும் நாம் அந்த சொம்பில் இருக்கிற தண்ணியை மாற்றிட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷான பூக்களை நம்ம வைக்க வேண்டும். இதுவே நம் வீட்டில் நேர்மறை ஆற்றலை உண்டு செய்யும். எப்போவுமே ஃப்ரெஷ்ஷான பூக்களையும் தண்ணியும் மாற்றி மாற்றி நம்ம வச்சா நம்ம வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அதிகரிக்கும், நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும்.
மற்றும் பூக்கள் வாடுவதற்கு முன்பே நம்ம கவனித்து பூக்களை மாற்ற வேண்டும். மற்றும் பூஜை அறையில் நம்ம பஞ்சபாத்திர உதிர்நீரில் தண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த நீர் வைத்த பாத்திரத்தை தினமும் நீரை மாற்ற வேண்டும். அதாவது அந்த நீரை மாற்றி வைத்து அதில் துளசி இலைகளை போட்டு வைக்க வேண்டும். அதாவது இப்படி செய்தால் நம் வீட்டில் நேர்மறை ஆற்றல் உண்டாகும். தண்ணீரை மாற்றாமல் வைத்தால் மற்றும் அதில் பழைய பூக்களை வைத்தால் நமக்கு எதிர்மறை ஆற்றல் உண்டாகும் மற்றும் நமக்கு சிக்கல்கள் ஏற்பட தொடங்கும் மற்றும் நம்முடைய வீட்டில் ஏழ்மை நிலை உண்டாக வாய்ப்பு உண்டு. அதனால் தினமுமே பஞ்சபாத்திர உதிரியில் வச்சிருக்கிற தண்ணியை தினமும் தண்ணீரை நம்ம மாற்ற வேண்டும். அதில் துளசி இலைகளை போட்டு வைப்பது நல்லது. பூஜை அறையில் மகாலட்சுமி வாசம் செய்கின்ற பொருளான கண்ணாடியை வைப்பது நல்லது. அதாவது கண்ணாடி வைத்துட்டு நம்ம அதுக்கு தூப தீபம் காண்பித்து மற்றும் விளக்குக்கும் குத்தி விளக்குக்கும் நம்ம தூப தீபம் காண்பித்து மற்ற படங்களுக்கும் நம்ம தூப தீபம் காண்பிக்க வேண்டும். மற்றும் இந்த தூபமும் தீபமும் எங்கே இருக்க வேண்டும்னா நம்முடைய வலது கை பக்கத்தில் இருக்க வேண்டும். எப்போதுமே பூஜை அறையில் சிறிய கிண்ணத்தில் அரிசியும் பருப்பும் போட்டு விநாயகருக்கு பக்கத்தில் நம்ம வைக்க வேண்டும். இது வீட்டில் வறுமை நெருங்க விடாது. இந்த இரண்டு பொருட்களும் எப்பவும் இருக்கா மாதிரி பார்த்துக்கணும். அரிசி, துவரம்பருப்பு இதெல்லாம் வச்சா பூஜை அறையில் மங்களமான பொருள். அதனால் நம்ம இது எப்போவுமே வைக்க வேண்டும். மேலும் பூஜை அறையில் பயன்படுத்தும் பொருட்களை நாம் பூஜை அறையிலேயே வைத்து விட வேண்டும். அது வேறு எந்த இடத்திலும் வைக்கக்கூடாது. பூஜை முடிந்த பிறகு நாம் பூஜை அறையில் ஒரு ஸ்க்ரீன் போட்டு மூடலாம். அப்படி இல்லைன்னா கதவு இருந்ததுன்னா கதவு போட்டு மூடலாம். எப்பொழுதுமே பூஜை அறை இருள் அடையக்கூடாது, இருட்டாக வைக்கக்கூடாது. ஒரு 0 வாட்ஸ் பல்பாவது நம்ம போட்டு வைக்க வேண்டும். எப்பவுமே பூஜை அறை இருளாக இருக்கக்கூடாது. காலையிலும் சரி மாலையிலும் இரண்டு வேளையும் நம்ம விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்ற வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் முடிந்தால் நெய் தீபம் ஏற்றி 5 முகம் விளக்கு, குத்தி விளக்கு ஏற்றுவது நல்லது. மற்றும் பூஜை அறையில் நம்ம தேவையில்லாத மற்ற உலோகங்கள், அதாவது இரும்பு சம்பந்தமான பாத்திரங்கள் மற்றும் தேவையில்லாத துணிகள் மற்றும் தேவையில்லாத பாத்திரங்கள்லாம் போட்டு வைக்கக்கூடாது. பூஜை அறை மிகவும் சுத்தமாக நாம் பராமரிக்க வேண்டும். பூஜை அறை நம்ம எப்படி சுத்தமாக நாம் பராமரிக்கிறோமோ அப்படியே நம்ம வீடு செழுமை அடையும். மேலும் முன்னேற்றம் அடைய இது ஒரு பங்காக விளங்கும். மகாலட்சுமி வாசம் செய்கின்ற இடத்தில் எப்பொழுதும் சந்தோஷம், சமாதானம் மற்றும் குடும்ப வளர்ச்சி ஏற்படும். அதனால் பூஜை அறையில் எப்பொழுதுமே மங்களகரமான மஞ்சள் கிழங்கு வைக்கலாம், அரிசி துவரம்பருப்பு வைக்கலாம். மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வெற்றிலை பாக்கு பழம் வைத்து அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். எப்பவும் பூஜை செய்யும்போது நம்ம மந்திரங்கள் ஜபிக்கும்போது பக்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணி நிரப்பி நம்ம வைக்க வேண்டும். இதன் மூலம் என்ன ஆகும் என்றால் அந்த தண்ணீர் நம்முடைய மந்திரங்களை கிரகிக்கும் தன்மை உடையது. அதனால் மறுநாள் பூஜை முடிந்த பிறகு இந்த நீரை எடுத்து நம்ம வீட்டின் கூரை மேல் ஊற்றலாம். அப்படி இல்லை என்றால் வீட்டின் முன்பக்கம் வாசலில் நாம் தெளித்து விடலாம். இதன் மூலம் நமக்கு துர்சக்திகள் வீட்டில் நெருங்காது. ஏனென்றால் இந்த நீராகம் ஆனப்பட்டது மந்திரத்தை கிரகித்தும் தன்மை உடையது. அதனால் இது மந்திர சக்தி உடைய நீராக கருதப்படுகிறது. அதனால் நம்ம பூஜை அறையில் நம்ம என்னைக்கு பூஜை செய்தாலும் சரி, மந்திர ஜபங்கள் செய்யும் பொழுது நம்ம ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சுட்டு நம்ம மந்திரங்களை சொல்ல வேண்டும். மேலும் பஞ்சபாத்திர உதினியில் தண்ணீரை நிரப்பி துளசி இலைகள் மற்றும் பூக்களை போட்டு வைக்கலாம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பூஜை அறையில் எந்த பொருட்களை வைக்கக்கூடாது மற்றும் குடும்பத்தில் பணம் பெருக நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் பூஜை அறை எப்படி நீங்கள் வச்சிருப்பீங்க அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது தினமும் நீங்கள் வந்து துடைத்து நீங்கள் க்ளீன் பண்ணுவீங்களா, துடைத்து வைத்திருப்பீர்களா, அல்லது வாரத்தில் ஒரு நாள் துடைப்பீர்களா, எப்படி நீங்கள் பராமரிப்பீங்க அப்படின்னு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.